சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தால் ரட்சிப்பு என்ற தலைப்பில் உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த கிருபைக்காக தேவனுக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று சொல்லப்படுகிறது. இதை அப்போஸ்தலராகிய பவுல் சொல்லுகிறார். இஸ்ரவேலர் அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய விருப்பமும் தேவனிடம் அவர் கேட்டுக்கொள்ளக்கூடிய விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆகையால் நாம் ஒவ்வொரு விசுவாசிகளும் மண்ணினால் உருவாக்கப்பட்டு தேவனுடைய சுவாச காற்றினால் உருவாக்கப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நம்மோடு கூட வாழ்கிற எல்லா சகோதர சகோதரிகளும் நம்மை போல் விசுவாசிகளாக மாற வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமும் நம்முடைய விண்ணப்பமாக இருக்க வேண்டும். அநீதியான காரியங்களிலிருந்து நாம் விடுபட்டு நீதியான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆங்காங்கே காணப்படுகிற அநீதிகள் எல்லாம் நீங்கப்பட்டு நீதியான ஒரு காரியங்களாக மாற தேவன் நம்மை வாஞ்சிக்கிறார். எனவே தான் பவுல் ரோமாபுரியருக்கு எழுதிய நிருபத்தில் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கூறுகிறார், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயிலே அறிக்கை பண்ணப்படும். இதிலிருந்து நாம் என்ன தெரிகிறோம்? நாம் ரட்சிப்பு உண்டாக்கப்பட வேண்டும் என்றால் நம் இருதயத்தில் விசுவசிக்க வேண்டும். நம் சகோதரர்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டும், ஒரு விசுவாசியாக மாற வேண்டும் என்றால் நாம் தேவனை நோக்கி அறிக்கை பண்ண வேண்டும், அல்லது அவர்களை பற்றிய விண்ணப்பத்தை தேவனிடம் நாம் ஏறெடுக்க வேண்டும். அப்பொழுது நம்மோடு கூட வாழ்கிற எல்லா சகோதர சகோதரிகளும் ரட்சிக்கப்படுவார்கள். இங்கு தேவன் கூறுகிறார், எந்த ஜாதி மத வேறுபாடின்றி ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் யார் யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று நம்முடைய தேவன் சொல்லுகிறார். அதுதான் ரோமர் 10:13 வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று ரோமரில் சொல்லப்படுகிறது. இன்னும் நாம் பார்க்க போனோமானால் நம்முடைய வாழ்க்கை எல்லோரும் ஜென்ம பாவத்தினால் உருவாக்கப்பட்டு நாம் பிறக்கும் பொழுது ஜென்ம பாவத்தினால் தான் பிறக்கின்றோம். அதற்கு பின்புதான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம்.
அது தேவனுடைய கிருபையினால் காணப்படுகிறது. நாம் இந்த உலகத்தில் பிறந்த பிறகு அநேக பாவங்களை செய்கிறோம். அக்கிரமங்கள், பாவங்கள், மாம்ச இச்சைகள், அவற்றின்படியே நாம் நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பியவைகளில் நாம் போய்கொண்டே இருக்கிறோம். ஆதலால் தான் ஆங்காங்கே அழிவுகளும் சோதோம் கொமோரா போன்ற அழிவுகள் ஆங்காங்கே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் தேவன் நம்மை எதற்காக உருவாக்கினார், எப்படி உருவாக்கினார் என்பதை நாம் சிந்திப்பதில்லை. நாம் நமது காரியங்களுக்காக இந்த உலகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நமக்காக, நம் பிள்ளைகளுக்காக, நம் வருங்காலங்களுக்காக நாம் செய்ய தவறுகள் நம் பிள்ளைகளுக்கு வரும் தவறுகளின் பிரதிபலன் நம் பிள்ளைகளை தாக்குமா என்ற எந்த ஒரு அநீதியான காரியத்தையும் நாம் நினைத்து பார்க்காமல் பணம் பணம் என்று ஓடுகிறோம். நம்மை பிறர் மதிக்க வேண்டும் என்று ஓடுகிறோம். ஆனால் தேவன் நம்மை மதிக்க வேண்டும் என்று யாரும் நாம் எதிர்பார்ப்பதில்லை. பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து அநேக, நானும் ஒரு காலத்தில் ஹிந்து குடும்பத்தில் பிறந்து பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி உங்களுடைய மத்தியிலிருந்து இந்த சாட்சியை நான் கூறுகிறேன். அநேகர் மது அருந்திவிட்டு, அநேகர் தவறான விபச்சார வழியில் நடந்து, அநேகர் அநேக பாவங்களை செய்து கொண்டு இந்த உலகத்தில் திரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை நம்முடைய தேவன் அவருடைய கிருபையினாலே ரட்சித்து அவர்களை தன்னுடைய பிள்ளைகளாக மாற்றினார். ஆகவே மாற்றப்பட்ட ஒவ்வொருவரும் நாம் இப்பொழுது விசுவாசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே ரோமர் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. தேவன் கொடுத்த நாம் ரட்சிக்கப்படுவது நம்மால் உண்டான காரியம் அல்ல, இது தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பரிசு. எங்கெங்கோ பாவங்கள் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே தேவன் என்ன பண்ணுகிறார்? நம்மை தேடி வந்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சிக்கிறார். ஆகவே தான் அவர் நம்மை ரட்சிப்பதற்காக நொறுக்கப்பட்டார், உடைக்கப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார், முள்முடி சூட்டப்பட்டார். இதை நாம் ஒருபோதும் சிந்தித்துக் கொள்வதில்லை. நமக்காக ஜெபித்த ஒரே தேவன் நம் தேவன்தான். எல்லா தேவர்களுக்கு மேலான தேவன் நம்முடைய தேவன் ஒருவரே. ஆகவே பாவங்களிலிருந்து நம்மை மீட்கக்கூடிய பெரிய கிருபையை உடைய நம்முடைய தேவனை நாம் அனைவரும் தேடி நம்முடைய இரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் அனைத்து நாட்களும் நம்முடைய தேவனை தேட வேண்டும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து குடும்ப ஜெபங்கள் செய்ய வேண்டும். நமக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரங்களிலெல்லாம் தேவனை நோக்கி பார்க்க. அந்த காலத்தில் நாம் பார்க்கிறோம், தானியேல் 3 வேளையும் தேவனை நோக்கி பார்த்தார். அப்பொழுது அவர் சிங்க கெபியிலிருந்து காப்பாற்றப்பட்டது போல இன்னும் அநேக யோசேப்பை பார்க்கிறோம், அவர் பாவ வழியிலிருந்து மீட்கப்பட்டார். இன்னும் அநேகரை பார்க்கிறோம், பிசாசின் பிடியில் சிக்குண்ட பிள்ளைகளை தேவன் பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்தார். அநேகருடைய இன்னல்களிலிருந்து விபச்சாரத்தில் காணப்பட்ட பெண்ணை விபச்சாரத்திலிருந்து வெளியே கொண்டு வர நம்முடைய தேவன் அவர்களை ரட்சித்தார். கானானிய பெண்ணை பார்த்தீர்கள் என்றால், எனக்கு தாகம் தீர்க்கக்கூடிய தண்ணீரை கொடு என்று அவர் கேட்டார். நான் கொடுக்கிற தண்ணீர் உனக்கு ஒரு நாளும் தாகம் வராத தண்ணீர் என்று சொன்னார். இவ்வாறு தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆங்காங்கே இருக்கிற பிள்ளைகளை தேடி வந்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சித்து அவருடைய ரட்சிப்பின் பாதையில் கொண்டு சென்று நம்மளை விசுவாசிகளாக மாற்றினார். நாம் விசுவாசிகளாக மாறிக்கொண்டிருக்கும் போது, விசுவாசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அழிந்து கொண்டிருக்கிற இந்த ஆத்துமாக்களை, அழிந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களையும் நம்முடைய தேவன் ரட்சிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி பார்க்க, அடுத்தவர்களுக்காகவும் நாம் தேவனிடம் விண்ணப்பம் பண்ண தேவன் நம்மை ஒவ்வொருவரையும் அவர் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சகோதர சகோதரிகள், அண்டை வீட்டார்கள், சமுதாயத்தில் உள்ளவர்கள், மாநிலங்களில் உள்ளவர்கள், ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிப்பதற்கான வார்த்தைகளை நாம் அந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி, ஜாதி மத வேறுபாடின்றி எல்லா பிள்ளைகளையும் ரட்சிக்கிற நமது தேவன் பெரிய தேவன். அந்த ரட்சிப்பான ஒரு பெரிய பரிசை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆதலால் அநீதியான காரியங்களை விட்டுவிட்டு நம்முடைய பாவங்களை நம்முடைய தேவன் எப்படி நம்மிடமிருந்து பாவங்களிலிருந்து மீட்டு எடுத்தாரோ அதே சாட்சியை மக்களிடமும் நாம் சொல்லி, அது அழிந்து கொண்டிருக்கிற அந்த ஆத்துமாக்கள் பரலோகத்தை நோக்கி பார்க்க, பாவ வழியிலிருந்து விடுதலை பெற தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று நாம் சகோதர சகோதரிகள், விசுவாசிகள் ஒவ்வொருவரும் தேவனை அறியாத பிள்ளைகளிடம் தேவனை எடுத்து சொல்ல நாம் இனிமேல் துணிய வேண்டும். கடைசி காலத்தில் வந்து இருந்து கொண்டிருக்கிற நாம் அனைவரும் இப்படியே இருந்து கொண்டு இருந்தோம் என்றால் ஒவ்வொரு பிள்ளைகளும் அழிந்து கொண்டிருக்கிறதை பார்த்து நாம் கண்ணீர் விட வேண்டும். எல்லா பிள்ளைகளும் மீட்கப்பட வேண்டும். எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட வேண்டும். பிள்ளைகளை இப்பொழுது நாம் கேரளாவில் பார்த்தோம் என்றால் எவ்வளவோ மூன்று ஊர்கள் அழிந்து போயின. நமக்கு அதை நோக்கி பார்க்கும்போது கண்ணீர் வருகின்றது. பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், இவர்களுக்கெல்லாம் தேவனுடைய வார்த்தைகள் எடுத்து சொல்லப்பட வேண்டும். அவர்கள் கர்த்தாவே, அவர்களுடைய அழிவிலிருந்து தேவன் பாதுகாக்க வேண்டும். இன்னும் அழிவை நோக்கி கொண்டிருக்கிற எல்லா மாநிலங்களிலும் தேவனை அறியாத பிள்ளைகளுக்கு நாம் தேவனை எடுத்து சொல்ல, தேவனை பற்றி எடுத்து சொல்ல நாம் துணிய வேண்டும். அனைவரும் விசுவாசிகளாக இறங்க வேண்டும் என்பது தேவனுடைய பெரிய சித்தமாக இருக்கிறது. ஆதலால் இப்பொழுது வேதனைப்படுகிற துன்பப்படுகிற பிள்ளைகளுக்காக ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். கர்த்தாவே, நீர் தந்த இந்த நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்தால் ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் இடைக்கட்டும்படி ஸ்தோத்திரம். வியாதியால் வாடுகிற பிள்ளைகள், துன்பப்படுகிற பிள்ளைகள், பாவத்தில் மூழ்கி இருக்கிற பிள்ளைகள், தேவனை அறியாத பிள்ளைகள், கர்த்தாவே, குடிகார குடும்பத்தில் வாழ்கிற பிள்ளைகள், கடன் தொல்லையால் வேதனைப்படுகிற பிள்ளைகள், அத்தனை பிள்ளைகளும் கர்த்தாவே தேவனை நோக்கி பார்க்க தேவன் கிருபை செய்யும்படி உம்முடைய பாதத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. எங்களுடைய சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தேவன் ரட்சிக்கும்படி உம்மிடத்தில் நாங்கள் விண்ணப்பமாக ஏறெடுக்கிறோம் அப்பா. அதுவே பவுலாகிய அந்த அப்போஸ்தலராகிய பவுலுடைய விருப்பமும் வேண்டுதலுமாக இருந்தது போல நாங்களும் இப்பொழுது எங்களுடைய அழிந்து போகிற சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம் அப்பா. எங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று உம்முடைய பாதத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம். Thank you Lord, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அனைத்து இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பரமபிதாவே, ஆமென்.